ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட 123ஆம் சங்கீதம் 2ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். இதோ, வேலைக்காரரின் கண்கள் தங்கள் எஜமான்களின் கையை நோக்கி இருக்குமா போலவும், வேலைக்காரியின் கண்கள் தன் எஜமாட்டியின் கையை நோக்கி இருக்குமா போலவும், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரை நோக்கியிருக்கிறது. மிக அருமையான வேத வசனம். இந்த வசனத்தின் கடைசி பகுதியில் கூட எங்கள் கண்கள் அவரை நோக்கி இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அம்மையாகவே இந்த உலகத்தில் அநேக மனிதர்கள் உண்டு. ஒவ்வொரு வேலைக்காரர்கள், வேலைக்காரிகள், எஜமான்கள் அநேகர் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கைகளையும் அவர்களை நோக்கி உதவிக்காக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த வேத வசனத்தின் கடைசியில சொல்லப்பட்டிருக்கிறது, எங்கள் கண்கள் அவரை நோக்கி இருக்கிறது என்று. நாம் கர்த்தரை அறிந்த ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த உலகத்துல எத்தனை உயர்வான மனிதர்கள், வசதியான மனிதர்கள் இருந்தாலும் அவர்களிடத்துல நம்முடைய கண்களையோ கரங்களையோ நீட்டாதபடிக்கு நம்முடைய கரங்களும் கண்களும் கர்த்தரை நோக்கி இருக்க வேண்டும் என்பதை இந்த வேதவசனம் நமக்கு கற்றுத்தருகிறதாக இருக்கிறது. நாம் எஜமானாகிய இயேசுவின் இடத்துல, கர்த்தரிடத்துல நாம் ஒவ்வொரு நாளிலும் நம்முடைய கண்களை ஏறெடுக்கும் போது மெய்யாகவே உங்களுக்கு எல்லா உதவிகளும் தேவன் பரத்திலிருந்து நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். ஏனென்றால் 121ஆம் சங்கீதத்துல சொல்லப்பட்டிருக்கு, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்று அந்த வேத வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு ஒத்தாசை தேவனிடத்திலிருந்து வருகிறது. அவரிடத்திலிருந்து சகல நன்மைகளும் சகல ஆசீர்வாதங்களையும் தேவன் நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். நாம் சோர்ந்து போகாதபடிக்கு இந்த பூமியில நாம் ஒவ்வொரு நாளிலும் அவரை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளாக நீங்கள் இருக்கும்போது மெய்யாகவே நாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாக நம்முடைய தேவன் செய்கிறவராக இருக்கிறார். ஆனால் இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதர்களும் மற்றவர்களை எதிர்நோக்கி இருக்கிறார்கள். ஏனென்றால் வேத வசனத்தில் சொல்லப்படும் வேலைக்காரரின் கண்கள் எஜமான்களின் கையை நோக்கி இருக்குமா போலும் என்று சொல்லப்பட்ட இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா எஜமான்களும் வேலைக்காரர்களும் அவர்கள் எஜமான்கள் எப்போது நமக்கு உதவி செய்வார்கள் என்று ஏக்கத்தோடு கூட அவர்கள் அவர்களுடைய முகத்தை பார்த்து அவர்களுடைய கரத்தை பார்த்து அநேக நேரங்களை சோர்ந்து போயிடுவார்கள். என்றால் இந்த உலகத்தின் எஜமான்கள் உதவி செய்ய அநேக நேரங்களில் மறுத்து விடுவார்கள். அவர்கள் எதிர்பார்த்து என் வேலைக்காரர்கள் எல்லாம் சோர்ந்து போய் உதவி கிடைக்காதபடிக்கு அவர்களுடைய வாழ்க்கையில கண்ணீரும் வேதனையும் கஷ்டங்களும் அவர்களுடைய வாழ்க்கையில் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த தேவன், நம்முடைய தேவன் நாம் நோக்கி பார்க்கும்போது அவருடைய நம்முடைய கண்களை அவருக்கு நேராக எடுக்கும்போது மெய்யாகவே நம்முடைய வாழ்க்கையில தேவன் உதவி செய்கிறவராக இருக்கிறார். ஏனென்றால் நம்முடைய தேவன் சகல ஐஸ்வர்யத்துக்கும் உரியவராக இருக்கிறார். அவர் எல்லாவற்றிற்கும் மேலானவராக இருக்கிறார். எல்லா அதிகாரத்தையும் உடையவராக இருக்கிறார். அவரிடத்துல நாம் கேட்கும்போது அவர் நமக்கு இல்லை என்று சொல்லாதபடிக்கு நமக்கு தேவன் உதவி செய்கிறவராக இருக்கிறார். ஏனென்றால் அவர் மிகவும் நல்லவராக இருக்கிறார். நமக்கு மெய்யாகவே உங்களுடைய வாழ்க்கையில தேவன் நீங்கள் எதிர்பார்க்கிற சகல நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் நம்முடைய வாழ்க்கையில கொடுத்து நம்மை உயர்த்தி ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அதுவும் நாம் நினைப்பதற்கு வேண்டிக் கொள்வதற்கு அதிகமாக செய்கிறவராக இருக்கிறார். இப்படிப்பட்ட தேவனிடத்துல இந்த உலகத்தில் இருக்கிற எஜமானியோ எஜமாட்டியோ நாம் நோக்காதபடிக்கு தேவனிடத்துல நம்முடைய கண்களை ஏறெடுக்கும் போது மெய்யாகவே நமக்கு உதவி தேவனிடத்திலிருந்து கிடைக்கிறதாக இருக்கிறது. அதை தான் இந்த வேத வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்களுடைய கண்கள் அவரை நோக்கி இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனிடத்துல இரக்கங்கள் உண்டு, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை என்று புலம்பல் புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அவருடைய இரக்கம் மகா பெரியதாக இருக்கிறது. அவருடைய கிருபை மகா பெரியதாக இருக்கிறது. அவர் இரக்கம் செய்யும் வரைக்கும் நம்முடைய கண்களை இந்த உலகத்தில் இருக்கிற எஜமானிடத்திலோ எஜமாட்டியின் இடத்திலோ நம்முடைய கண்கள் நம்முடைய கரங்கள் நோக்காதபடிக்கு நம்முடைய தேவனாகிய கர்த்தரிடத்துல உங்கள் கண்களை ஒவ்வொரு நாளும் ஏறெடுத்து அவரிடத்துல உதவி கேட்பீர்கள் என்றால் மெய்யாகவே நீங்கள் எப்பேற்பட்ட ஆசீர்வாதங்களை இந்த பூமியில நீங்கள் பெற்று உங்கள் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை சரீர ஆசீர்வாதங்களை தேவன் உங்களுக்கு கொடுத்து உங்களை வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, தர்மையான வார்த்தையின் பிரகாரம் இந்த உலகத்தில் இருக்கிற எஜமான்களையும் எஜமாட்டிகளையோ நாங்கள் நோக்கி பார்க்காதபடிக்கு உங்களை மாத்திரம் எங்களுடைய கண்கள் நோக்கி இருக்கும்போது நீர் சகல நன்மைகளையும் ஆசீர்வாதங்களை எங்களுடைய வாழ்க்கையில நீர் கொடுக்க வல்லவர் என்பதை அறிந்திருக்கிறோம். உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நீர் ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் கொடுத்து நீர் ஒவ்வொரு நாளும் நீர் நடத்த முடியாது உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.